Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 8/7/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வின்வின் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. வின்வின் கம்பெனியில் இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்த நம்பர் வந்து ஒரு ஃபுல்லாகவே ஒரு வின்னிங் இருந்துச்சு. 729 அப்படிங்கிற நம்பர் நமக்கு டேரெக்டான வின்னிங்கு. நம்ம கொடுத்த எல்லா நம்பருமே நமக்கு வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அப்படியே வந்து வின்னிங் நம்பர் வந்துருச்சு. ஒரு சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று கொடுத்ததை பார்த்தீங்கன்னா நமக்கு 729 729 நமக்கு இன்றைக்கி கொடுக்கப்பட்ட நம்பர் அதே தான் 729 தான் இன்றைக்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. ஃபுல் டிஜிட்லேயே நமக்கு வின்னிங் கிடச்சிது. அது மாதிரி மறுபடியும் நமக்கு ஒரு வின்னிங் வரக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம வந்து நேற்றுக்கு எப்படி எடுத்தோமோ அதே சேம் கணக்கு, அதே மெத்தேடு, அதே ஃபாலோ பண்ணி தான் இப்போ கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும். கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் தெளிவாக நம்ம சொல்லுவோம் என்ன நம்பர் வருது அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இது நம்முடைய ஃபேவரட் கம்பெனி வின்வின் கம்பெனியோட ட்ரா, சரிங்களா? நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். மேக்ஸிமம் 2 நம்பர் எடுக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 422 அப்படிங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி 729 ரிசல்ட்டு, 777 வந்து ட்ரா நம்பர், சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட நம்பர், அடித்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 372, சரிங்களா? இதுதான் நமக்கு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதாவது 422, 729, 777, 372, சரிங்களா? பேசிக்காக இதுதான் நமக்கு வந்துச்சு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது 8/7/2024 இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதில் உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இந்த போன ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 495, 889, 210, 639, 372, சரிங்களா? அந்த 372 இங்கே இருக்குது இல்லையா? இந்த 372 நீங்கள் அதை மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா மூணாம் நம்பர் போது கண்டினியூ பண்ணாங்க. 639ல் மூணாம் நம்பர் கண்டினியூ பண்ணாங்க இல்லையா? அது மாதிரி மறுபடியும் கண்டினியூ பண்ணால் நமக்கு 7 நம்பர் அல்லது 2ஆம் நம்பர் கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் பேஸாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 நம்பர் தான் இருக்குது. அது போக போன வாரம் ரிசல்ட்டு 372, 729, சரிங்களா? இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது மேபி மறுபடியும் 7 நம்பருக்கான சான்ஸ் மறுபடியும் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அது போக ப்ளஸ் பெண்டிங் சார்ட்டு நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டும் ரொம்ப ஈஸியாக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 42 நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட நமக்கு எங்கேயோ போயிட்டுருக்கு. நான் கிட்டத்தட்ட ஒரு மாதம் தாண்டி போயிட்டுருக்கு. 42ங்கும் போது நமக்கு இன்னும் ஒரு 3 நாள் வந்துச்சுன்னா 45 நாள், ஓகேங்களா? 45 நாள்னால் 1.5 மாதம் ஆச்சு. மூணாம் நம்பரில் ஏ பி போர்டில் சி போர்டில் வந்து அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக தான் போயிட்டுருக்கு. பார்க்கலாம் அதுக்கு தகுந்த மாதிரி வருதான்னு. அதே மாதிரி A board, B board, C board pending chart அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது நீங்கள் 2 நம்பர் ஒரு நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்களா, A board B board C போர்டுன்னு, அதில் ஏதாவது இதில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதை வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கனாலே ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன், சரிங்களா? ஏ போர்டு சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 5 நாளாக இருக்குது, பி போர்டில் 2 நாளாக இருக்குது, சி போர்டில் 2 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 0, சி போர்டில் 3. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 6, பி போர்டில் 13, சி போர்டில் 12, 42 நாளாக இருக்குது. 42 நாள்னால் நமக்கு மூணாம் நம்பர் பேஸ்டு வரணும். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 42ங்கும் போது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நம்பர் வந்து சி போர்டில் வந்து மூணாம் நம்பர் வராமல் நிற்கிது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் வந்துச்சுன்னா உங்களுக்கு 45 நாள், 1.5 மாதம் ஆச்சு. சரிங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 13 நாள் வந்து பி போர்டில் வராமல் நிற்கிது. இப்போ ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் பார்ப்போம், எனக்கு 8ஆம் நம்பர் தான் கிடச்சிருக்கு, மூணாம் நம்பருக்கான பைஸ் இன்றைக்கி இருக்குதா இல்லையான்னு பார்ப்போம். இந்த கணக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா உனக்கு சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா 2 7 4 இதுதான் எனக்கு அதிகபட்சமாக கிடச்சிது. அது மாதிரி தான் கிடைக்கிது. 8ஆம் நம்பர் தான் கிடச்சிருக்கே தவிர மூணாம் நம்பர் நமக்கு கிடைக்கல. மூணாம் நம்பர் வந்து பவரில் தான் கொடுத்துருக்கோமே தவிர டேரெக்டாக நமக்கு 8ஆம் நம்பர் கிடைக்குமான்னா கிடைக்கும், மூணாம் நம்பர் கிடைக்குமானா கிடைக்கல. நம்ம இன்னைக்கு நேற்று எடுக்கப்பட்ட ரிசல்ட்லேயும் கிடைக்கல, இன்றைக்கி எடுக்கப்பட்டதுலையும் நமக்கு மூணாம் நம்பர் கிடைக்கல. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. மூணாம் நம்பர் வந்துச்சுன்னா உங்களுக்கு எடுத்துக்கங்க. எனக்கு கணக்கில் வரலங்கிறக்கா அது வராது அப்படிங்கிற எந்த கணக்கும் வராது. உங்களுக்கு இருந்தால் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? சும்மா அப்ராக்சிமேட் கணக்கு இங்கே மூணாம் நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். ஆனால் இருந்தாலும் நம்ம கொடுத்த கணக்கு மேலே இருக்கிறது தான் 7 4 8 5 அப்படிங்கிற நம்பர். அதை பேஸ்ட்டு தான் நம்ம எப்போயுமே கொடுப்போம். சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 8, சி போர்டில் 10. சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 23, பி போர்டில் வந்து 15, சி போர்டில் 11. அப்போ 5ஆம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா இது 3 போர்டும் பெண்டிங் நம்பராக இருக்குது, நம்ம கணக்குலேயும் இருக்குது. 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள், இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, சி போர்டில் 5. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 9, சி போர்டில் 6. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் உங்களுக்கு 3, சி போர்டில் 31. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 5, சி போர்டில் 0. அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 7, பி போர்டில் 30, சி போர்டில் 8 நாளாக இருக்குது. இதுதான் வந்து நமக்கு பேசிக்காக இருக்குது. இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பருக்கு 2 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு 9 நம்பர் மேக்ஸிமம் வருங்க. இன்றைக்கி 4 9 ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். 9 நம்பரு எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு 9 நம்பர் ரொம்ப 4 நம்பர் மிஸ் பண்ண முடியாது. 4 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. 9 நம்பர் இருக்குது. ஏன்னா 2 நம்பரையும் போட்டு குழப்பீங்கன்னா ஒரு கணக்கு இருக்குது. என்னென்னு கேட்டால் 4ஆம் நம்பர் ட்ரையல் நம்பரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமாக ட்ரையல் நம்பரில் வந்திருக்கு. அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது ட்ரையல் நம்பர் பேஸ்ட்டு 4 நம்பர் 9 நம்பர் 2 நம்பருக்கான சான்ஸ் இருக்குங்கிறது தான் என்னோடய கணக்கு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பருக்கு 3 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுக்கலாம். நம்ம நேற்று மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படின்னா இல்லை, அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். 7 நம்பர் கொடுத்துருக்கோம், 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். என்ன 6ஆம் நம்பர் நம்ம கணக்கில் உள்ளதுக்கு பதில் 5ஆம் நம்பர் வந்திருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. 729 129 அந்த கணக்கும். அதே மாதிரி இங்கேருந்து வந்து ஏ போர்டு சி போர்டு பிரச்சனை இந்த பார்க்கும்போது நமக்கு திரும்ப வந்து ஒரு 9 நம்பர் இங்கே சி போர்ட்லேயே வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு என்ன வரணும் அப்படின்னா 829 அப்படின்னு நம்பர் வரணும். 829 அதே மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 999, அதாவது பார்த்திங்கன்னா 1 6 6 2 4 இல்லை 6 2 8. சரிங்களா? 6 2 8 6 2 4 அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ரெண்டு நம்பர் ஏச் பண்ணி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி தான் எனக்கு செட் ஆகுது. அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நம்ம நச்சுன்னு 4 நம்பர்னால் நம்ம 4 நம்பர் தான் கொடுக்குறோம். 7 4 8 5ங்கிற நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 789 248 345 574 374. அதே மாதிரி 295 350 748 485 944 984, அதே மாதிரி 348. சரிங்களா? இது கொஞ்சம் பேசிக் நம்பராக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி தான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 78 89 24 48 34 50 45 57 74 37 74, அதே மாதிரி 29 95 74 48 94 85 34 47 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. 48 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே நீங்கள் வரணுங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. உங்களுக்கு இது பேசிக்காக எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ நான் தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு என்ன வருது அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் பேசிக்காக கிடச்ச நம்பரில் திரும்ப வந்து மறுபடியும் நமக்கு சி போர்ட்லேயே வந்து 9 நம்பர் கிடைக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னா, திரும்ப 7ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா நமக்கு எப்படி வருதுன்னா 729 இங்கே இருக்கு இல்லையா? அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி எப்படி அடிச்சிருக்காங்கன்னா, இன்றைக்கி வந்து நமக்கு 729 சரிங்களா? இப்படி அடிச்சுக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு மேலே வந்து நமக்கு இங்கே என்ன இருக்குது, நமக்கு இந்த இடத்துல வந்து நமக்கு 2ஆம் நம்பர். சரிங்களா? 9 நம்பர் இருக்குது இல்லையா? நமக்கு மேலேயே ஒரு 9 நம்பர் இருக்குது. சரிங்களா? அப்போ வந்து மறுபடியும் நம்ம இங்கே ஏ போர்டில் வந்து மறுபடியும் இது ஏ போர்டு வச்சுங்களா. இப்போ இது வந்து பி போர்டு, இது வந்து சி போர்டு. இப்போ வந்து இங்கே மறுபடியும் வந்து நமக்கு என்ன வைக்கிறாங்க, 7 நம்பர் வைக்கிறாங்கன்னா 729 729 அந்த நம்பரில் நமக்கு திரும்ப 7 நம்பர் ஏ போர்டில் வச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதே மாதிரி மறுபடியும் நமக்கு இங்கே வந்து 8ஆம் நம்பர் இருக்குது. 8ஆம் நம்பர் இருக்கும்போது மறுபடியும் நமக்கு இங்கே கீழே வந்து ஒரு 9 நம்பர் வைக்கிறாங்கன்னா 829 அப்படிங்கிற அந்த நம்பர் பேட்டர்ன் இருக்குல்ல மேலே, அந்த பேட்டர்ன் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த இடத்துல நமக்கு வந்து 6ஆம் நம்பர் வச்சுக்கிறாங்க, கீழே வந்து நமக்கு 2ஆம் நம்பர் இருக்குது. இந்த இடத்துல வந்து 8ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா 8ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 629 மேலே இருக்கிற பேட்டர்ன், 628ங்கிறது மேலே இருக்கிற பேட்டர்ன், அதே மாதிரி 624 அப்படிங்கிறது மேலே இருக்கிற பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம். அப்படி எப்படி பார்த்தாலும் பேட்டர்ன் கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். அப்படி பார்க்கும்போது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 7 8ஆக இருக்கணும், 4ஆக இருக்கணும் பி போர்டில். புரியுதுங்களா? பி போர்டு இப்படி வரைக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதனால தான் 7 8 4 9ங்கிற நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். இது வந்து பேசிக்காக ஏபிசிசியில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? இது வருதான்னு பாருங்கள். நான் வந்து சும்மா இப்படி அப்ராக்சிமேட்டாக தான் கொடுக்குறேன். சரிங்களா? ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன ஆகுதுன்னா, இது ஆல் போர்டு நம்பரில் நமக்கு கிடச்ச நம்பர் இப்படி, அதாவது 7 4 8 5ன்னு கிடச்சிருக்கு. சரிங்களா? அதே சேம் நம்பரை நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த 4ஆம் நம்பருக்கு அதே 9ஆம் நம்பர் இங்கே கொடுக்குறோம். அதை புரியுதுங்களா? அந்த மாதிரி மேட்ச் ஆகுனா இல்லை உங்களுக்கு அப்படி வரலன்னா 8 9ன்னு மேட்ச் ஆயிரும். 789 அப்படின்னு கூட மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறத நீங்கள் பாருங்கள். ஏன்னா பேட்டர்ன் வைஸாக பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி மேட்ச் ஆகும். இப்போ நம்ம நேற்று என்ன கொடுத்தோன்னா, 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொடுத்தோமோ அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. பாருங்கள், 8 8 7 அதே நம்பர் தான் 8 8 7ன்னு கொடுத்தா 7ஆம் நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு. அதே சேம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 869, அதே 869 9ஆம் நம்பர் வரணும்னு எட்டணும். அதே மாதிரி 9ஆம் நம்பர் வந்துச்சு, 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் நமக்கு வந்துருச்சு. அதே மாதிரி 162ன்னு எதிர்பார்த்தோம், அதே 122 நமக்கு வந்துருச்சு. அப்போ நம்ம கொடுத்த நம்பர் ஏ போர்டுலேயும் மேட்ச் ஆகிருந்தது 7ஆம் நம்பர். அதே மாதிரி பி போர்டுலேயும் நமக்கு மேட்ச் ஆகிருந்தது 2ஆம் நம்பர் 6க்கு 2ன்னு மேட்ச் ஆகிருந்தது. அதே மாதிரி 9க்கு 9 நம்ம சி போர்டில் கொடுத்தோம். எதனாலனா 9ஆம் நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னா 869ன்னு வந்துடணும் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி 820 அதே நம்பரை பேஸ் பண்ணி தான் 729க்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குல்ல 729 அதே நம்பரை இங்கே எதிர்பார்க்குறோம். இப்படி குறுக்கில் இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இதே நம்பரை இப்போ வந்து 869 தான் நம்ம இங்கே குறுக்கில் எதிர்பார்த்தா வந்துருச்சு. 8 6 9 வந்துருச்சா? 8 6 9 8 6 9 அந்த மாதிரி தான் நம்ம இங்கே வந்து என்ன பண்ணுறோம், 7 2 9 7 2 9 அந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறோம். புரியுதுங்களா? அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இருந்தால் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வந்து மேட்ச் ஆகுதான்றதே பாருங்கள். இப்போ நாங்கள் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் எடுக்க வேண்டாம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் இதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள்.